பெரியவரே, சேமியா குடிக்கிறீங்களா?
வா.
சேமியா எது இதில் எது வேணும்? இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, எது வேணும் உங்களுக்கு?
பெருசு 30.
பிடிச்சது எடுங்க. நீங்கள் குடிச்ச பிறகு தான் நான் குடிப்பேன், கேட்டீங்களா? நீங்கள் குடிச்ச நல்லா இருக்கா இல்லை இனிப்பு உண்டா இனிப்பு இல்லையா எல்லாம் சொல்லணும். நல்லா இருக்கா? இதுக்கு பேர் என்ன?
சேமியா.
சேமியா. சரி, பெரியவருக்கு எந்த ஊர்?
எனக்கா?
ஆ ஆ மார்த்தாண்டம் தானே?
எனக்கு மார்த்தாண்டம்.
அதான் பார்த்த ஆள் மாதிரியே இருக்கு. ஆ? காலையில் என்ன சாப்பிட்டியா? ஒன்றும் சாப்பிடல, வயரெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது. ஆ சரி, என்ன வேலைக்கு போய்?
ஒரு வேலைக்கும் போக முடியாது.
வேலைக்கு போக முடியல, உடம்பு வீக்காகி போச்சு இல்லையா? சரி, சாப்பிட்டது ஒழுங்கா சாப்பிட்டது இல்லையோ? ஆ, ஏன் வீட்டில் யாரெல்லாம் உண்டு?
நான் மட்டும்தான்.
ஆ, மனைவி பிள்ளைகளெல்லாம்?
நான் கல்யாணம் ஆவேன்.
ஓ, பிரம்மச்சாரியா? சரி சரி. பிரம்மச்சாரியா இருக்க காரணம் என்ன?
அதுல ஒரு படம் பிடிக்காது.
பெரியவரே, பிரம்மச்சாரியா இருக்க காரணம் என்ன? ஆ, எப்படி?
அவரு தவசு செய்யாரு இப்போ.
தவசு செய்யார் இல்லையா?
ஆமா, பொண்ணு கட்ட வந்து நம்ம பொண்ணு கட்டினா வேலையை கொடுக்கணும்.
ஓ, பொண்ணு கட்டினா வேலை செய்து கொடுக்கணும் இல்லையா?
ஆமா, அதனால பொண்ணு கட்டல.
இது தொந்தரவு இல்லை, நிம்மதியாக இருக்கலாம்.
தொந்தரவு இல்லை. ஆமா, நிம்மதியா இருக்கு.
ஆ, எப்படி பெரியவரை நிம்மதியாக இருக்குதேளா? உண்மைதானா? அதான் நிம்மதி இல்லையா? சொத்தெல்லாம் இருக்கா? ஆ, சொத்து இருக்கா? எவ்வளோ இருக்கு?
10 சென்ட்.
10 சென்ட் இருக்கா? வீடு இருக்கா? சரி. சமையல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்களா அதை கடையில் சாப்பிடுவீங்களா?
நான் கடையுண்டு.
கடையில் சாப்பிடுவீங்க. ஓய்வூதியம் கிடைக்குதா? இந்த வயசான ஆளுக்கு கிடைக்கும் இல்லையா பைசா? அது கிடைக்குதா? ஆ, கிடைக்கலையா? ஏன்? ரேஷன் கார்டு இருக்கா? ஆ, ரேஷன் கார்டு இல்லையா? ஏன் ரேஷன் இல்லை?
அது அவரு முடியாத ஆள்.
முடியாத ஆளா? இல்லை, முடியாத ஆளுக்கு நம்ம அவருக்கு தெரியலன்னா நம்ம ஏதாவது சொல்லி அதுக்குள்ள ஏற்பாடு செய்யலாம் இல்லையா?
அவர் முடியாத ஆளும் கருங்கல்ல எல்லாம் வருவாரு.
நம்மளால வேற என்ன செய்ய முடியும்?
நான் முறுக்கு வித்துட்டு இருப்பேன்.
அப்படியா?
அங்க வந்தா நான் எடுத்து கொடுத்து விடுவேன்.
வருவாரா கருங்கல்ல?
பைசா ஒன்றும் வாங்க மாட்டேன், நம்ம கொடுத்து விடுவேன்.
அப்படியா? கருங்கல்ல போயலா? அப்படியா? அப்போ எல்லாரும் தெரியுது இல்லையா?
எனக்கு முறுக்கு அவர் அங்க வருவாரு கருங்கல்லுக்கு.
அப்படியா? நான் இன்னைக்கு தான் பார்க்கேன்.
யாரு வந்தாலும் அவருக்கு கொடுக்கும் 10 ரூபா 5 ரூபா.
அவர் காசு கேட்டார். நான் சொன்னேன் காசெல்லாம் தர முடியாது, ஏதோ வாங்கி தரேன் சாப்பிடுங்க. ஏன்னா காசு கொடுத்தா நிறைய ஆட்கள் குடி.
அவரு இது அப்படி இல்லை.
இது அப்படி இல்லை இல்லையா?
இது ஒரு மானசம், இந்த ஒரு சோக்கு எடுக்கும் மந்த புத்தி.
ஆ, கெட்ட பழக்கம், கெட்ட பழக்கம் கிடையாது. எது? ஓ, மந்த புத்தி, ஒரு மூளை வளர்ச்சி கொஞ்சம் குறைவு.
ஆ ஆ
சரி, அது என்ன செய்ய முடியும்? அவருக்கு தப்பு இல்லை இல்லையா?
ஆ
ஆண்டவர் ஒரு ஆளுக்கும் ஒரு இது விதி இல்லையா?
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு.
நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு ஒரு தண்ணியை வாங்கி கொடுக்கலாம் இல்லையா?
ஆ பிள்ளைக்கு செய்ய கடவுள் தான்.
ஆ, அவ்வளோதான், வேற ஒன்றும் நம்ம செய்ய முடியாது.
ஆமா,
சரி சரி. பெரியவர் வெளியூரா இங்கே உள்ள ஆளா இவர்?
இவரு இது எங்க வீட்டுக்கார்.
ஓ, முதலாளியா கடைக்கா?
கடை நாங்க ஏழைய.
ஆ,
நாங்க முதலாளி என்ன யாரும் நம்புவாங்க?
ஆமாம், இப்போ ஒரு கடை வச்சிருக்க முதலாளி தானே. ஆ, ஏழை இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் யாருக்கும் அடிமை இல்லை இல்லையா?
நாங்க ஏழை தான்.
நீங்கள் ஏன் வேலைக்கு வரல, நீங்கள் என்ன செய்யலை அப்படின்னு யாருமே கேட்க முடியாது. நம்ம விருப்பம் இருந்தால் பாயசம் காய்ப்போம், விற்போம், சர்பத்தை போட்டு விற்போம், சேமியா போட்டு விற்போம். ஒரு ரூபா கிடைச்சா கிடைக்கும், கிடைக்கலனாலும் ஒன்றும் இல்லை. அப்படிதானே?
அப்படிதான் மக்களா.
யாருக்கும் அடிமை இல்லை, யாரும்
இந்த தடவை மழை வந்ததுல எல்லாம் ரொம்ப பாதிச்சு.
எல்லாம் பாதிப்பு இல்லையா?
ஆத்துல இந்த ஆளுவ வரல.
இப்போ வாட்டில் ஆள் வரல, வியாபாரம் இல்லை இல்லையா? ஆ,
வா மக்களா, சூடு சேமியா பாயசம் வாருங்க மக்களா,
சூடு சேமியா பாயசம் வாருங்கள், ஓடி வாருங்கள், விலை தள்ளுபடி. இது இயற்கையானது, ரசாயன கலப்பொன்னும் இல்லை. அப்படிதானே? எல்லாம் சத்துள்ள வகைகள்.
நீங்க சாப்பிட்டு பாருங்க.
சரி, நானும் சாப்பிடு. நீ அவரு குடிச்சிட்டு நல்லா இருக்கான்னு பார்ப்போம், சொல்லுவார். நல்லா இருக்கா?
வா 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 வா.
குடிக்கலாமா தம்பி? தம்பி குடிக்கலாம் இல்லையா? சரி, பெரியவருக்கு பேர் என்ன? ஆ,
பேரு சொல்லி விடும்.
பேரு தெரியும்.
எப்படி?
இல்லை.
செல்லச்சாமியா? சரி சரி. ஆனால் பார்த்தாலே ஒரு சாமியா மாதிரி தான் இருக்காரு.
பெருசு 30, சின்னது 20. எது வேணும்னா பெருசுல வரட்ட.
சரி முதலாளி, சூடாக இருக்கா கம்மியாக இருக்கா? சூடு கம்மியாக இருக்கா?
மக்களுக்கு கணக்கா குடிக்க உள்ளது ஒண்ணு.
கணக்காக இருக்கு இல்லையா?
ஆமா,
சரி, அப்போ எனக்கும் ஒன்று வேணாம். பெரியவரே, ஒரு புராண கதை சொல்லுங்க.
இந்தா குடிங்க.
எனக்கு சின்ன மதி, எனக்கு சின்னது மதி, ஏற்றம் சின்னது. ஒரு புராண கதை சொல்லுங்க பெரியவரே.
தெரியாது.
தெரியாதா?
ஆ ஆ ஆ ஆ.
படம் பார்ப்பீங்களா? அந்த காலத்தில் படம் பார்ப்பியா இல்லையா? பார்க்க மாட்டீங்களா? ஆ, படம் பார்த்தா ஒரு எம்ஜிஆருடைய பாட்டில் ஒரு பாட்டு பாடுங்க. சரி, எப்படி பெரியவர் எங்கே பாருங்க, இப்படி சொல்லுங்க.
30 எடுத்து குடி.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி.
கொடுக்கலாம்.
சரி, தாய் செய்தியை முடிக்கலாமா? ஏதாவது செய்தி இருக்கா?
ஆமா, ஒண்ணும் இல்லை மனே.
ஒன்றும் இல்லையா?
எங்களுக்கு என்ன
எனக்கு எல்லாம் வேண்டாம், கொஞ்சம் மதி.
இதை விட சின்ன கிளாஸ் இல்லை.
இதோட சின்ன கிளாஸ் இல்லை மக்களா.
இது ஒரு சின்ன கிளாஸ் இல்லையா? சரி சரி, நான் குடிச்சு பார்க்க என்ன.
குடிச்சு பார்த்துட்டு சொன்னோம்.
இப்போ அவருக்கு கொடுத்த எவ்வளோ ரூபா?
30,
அவருக்கு கொடுத்த 30. எனக்கு என்ன தள்ளுபடியா?
20, 20.
இல்லை, சின்ன கிளாஸ்.
இது ஆக தள்ளுபடி.
யோ, சின்ன கிளாஸா? பார்த்தா பெருசு மாதிரி தான் தெரியுது.
5 கிளாஸ் தான்.
சரி, பாகுபலி பொருட்காட்சி திடல் அருகே ஒரு வியாபாரி இருக்கிறார். சரி பெரியவரே, ஏதாவது வியாபாரத்தை பற்றி செய்தி சொல்லுவீங்களா?
வியாபாரத்தை பற்றி என்ன செய்யுது?
எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
நீங்க பேட்டி கொடுக்கோ.
ஆ, சொல்லுவீங்களா பெரியவரே?
இந்த தடவை எங்களை ரொம்ப அடியப்பா.
இந்த ரொம்ப அடி.
வியாபாரமே இல்லை, மழை மழை.
சரி, இந்த இடத்துக்கு காசு கொடுக்கணுமா கடைக்கு?
காசு கொடுக்கணும்.
சும்மா
இந்த ஏழைக்கு ஆனனால பாவங்க.
ஓ, ஏழைக்கானால ஃப்ரீ இல்லையா? ஆனால் உங்களை பார்த்தா ஏழை மாதிரி தெரியல, நிறைய நகை நட்டெல்லாம் போட்டு நல்ல ஒரு முதலாளி மாதிரி அழகாக இருக்குது. ஆனால் இவர் பெரியவர் தான் சாமி மாதிரி இருக்காரு. பெரியவரே, முன்னால் என்ன வேலை போயிட்டு இருந்திய?
சிமெண்ட்டு தொழிலாளி.
எப்படி?
சிமெண்ட்டு தொழிலாளி.
ஓ, சிமெண்ட் சுமை தூக்கும் தொழிலாளி. ஆனால் அன்னைக்கு சுமை தூக்குனால உடம்பு இன்னும் நல்லா இருக்கு. அன்னைக்கு சுமை தூக்காத ஆளெல்லாம் உடம்பு பருத்து.
அவருக்கு 75 வயசாச்சு.
ஆமாம், இன்னும் அழகா நடிகர் மாதிரில இருக்காரு. எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? ஒரு முடி தொழில் இல்லை, டை அடிக்கல, நல்லா இருக்காரு. சரி, ஏதோ ஒரு உழைச்சி வாழையாரு.
தண்ணியை மாத்திட்டு வேற ஒரு
சரி பெரியவர, ஒரு பாட்டு என்ன பாட தெரியுமா?
அவருக்கு பாட ஒன்றும் தெரியும்,
பாட்டெல்லாம் தெரியும்.
தெரியாது. சரி முதலாளி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாது மக்களை.
தெரியும்.
நாங்க இருக்க டென்ஸ் அப்படி இருக்க இப்போ.
சரி, அப்படியா? இங்கிலீஷ் பேசுவீல்ல?
எனக்கு ஸ்ட்ரோக் வந்து படுத்து அந்த இதுல அது மீள முடியாத பாட்டு இருக்கு.
ஐயோ, அது ரொம்ப கவலை. அந்த அந்த கவலையிலேருந்து மாறல. சரி சரி சரி, எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியா.
அவ்வளோ டென்ஷன். இப்ப ஒன்றும் சொல்ல உள்ள நேரம் இல்லை.
ஆண்டா மேலே பாரத்தை போடுங்க, எல்லாம் சரியாகும். சரி, இப்படி சொல்லுங்க.
சரி.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே.